சைக்கிளில் ஜாலியாக வலம் வந்த முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கிய நிகழ்ச்சியில் உற்சாகமாக சைக்கிள் ஓட்டியது மாணவர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. கோபி அருகே உள்ள டிஜி புதூர் மற்றும் ஏலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் கலந்து கொண்டு இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அரசின் இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். அப்போது சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கிராமத்தில் உற்சாகமாக சைக்கிள் ஓட்டியது அவருடைய ஞாபகத்திற்கு வந்தது. அதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட மிதிவண்டியை வாங்கிய கே ஏ செங்கோட்டையன் பள்ளி மைதானத்தில் சுற்றிலும் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் நின்று கொண்டிருந்த போது உற்சாகத்துடன் சைக்கிளை மிதிக்க தொடங்கினார். அவருடன் பள்ளி மாணவர்களும் சைக்கிள் ஓட்ட முயன்ற போது முடியாமல் பின்தங்கினர். இளைஞரை போல் உற்சாகத்துடன் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் சைக்கிள் ஓட்டியது மாணவ மாணவிகளிடையே வியப்பை ஏற்படுத்தியது.